கடைசியாக சொல்கிறேன், ஒரு காலம் வரும், யுஹிப்பூனல் மஆசி, பாவம் செய்வதை விரும்பி செய்வார்கள், வயன்சௌன தௌபா, தௌபா செய்வதற்கு மறந்து விடுவார்கள். அவ்வாறு நடக்கும் என்றிருந்தால் அந்த சமுதாயத்தை அல்லாஹ் நான்கு விடயங்களின் மூலமாக சோதிப்பான். முதலாவது சொன்னார்கள், இப்தலாஹுமுல்லாஹு பில் கலா, அந்த சமுதாயத்தை அல்லாஹ் விலை உயர்வின் மூலமாக சோதிப்பான். அன்பான நண்பர்களே, சகோதரர்களே, இதனை நான் சொல்லி நீங்கள் விளங்க வேண்டும் என்ற எந்த தேவையும் கிடையாது. எவ்வளவு பெரிய விலை வாசி அதிகரித்ததாக இருக்கிறது எங்களுடைய நாட்டிலே. ஒரு பத்து வருடத்துக்கு முன்பதாக எங்களுடைய நாடு எப்படி இருந்தது விலைவாசியில், முழு உலகமும் பேசியது. ஆனால் இதுக்கு நேர் மாற்றமாக இன்று முழு உலகத்திலும் விமர்சிக்கப்படுகிறது. முதலாவது சோதனை விலை உயர்வு. இரண்டாவது சொன்னார்கள், இப்தலாஹுமுல்லாஹு பில் வபா, அந்த சமுதாயத்தை அல்லாஹ் பயங்கரமான மோசமான நோய்களின் மூலமாக சோதிப்பான். இதனையும் கண்கூடாக நாம் நேரடியாக பார்க்கிறோம். வைத்தியர்கள் கூட திகைத்த பயங்கரமான நோய்கள் எங்களுடைய நாட்டிலேயும் உலகளாவிய ரீதியிலேயும் உண்டாகி இருக்கிறது. மறந்திருக்கிறதா? வைத்தியர்கள் திகைத்து போயிருக்கிறார்கள். மாலம் தஸ்மஉ மின் அஸ்லாபிக்கும், உங்களுடைய முன் சென்ற சமுதாயங்களிலே கேள்விப்படாத பயங்கரமான வைரசுகள் நோயின் மூலமாக சோதிப்பான், சோதித்துக் கொண்டிருக்கிறான், நேரடியாக பார்க்கிறோம். மூன்றாவதாக சொன்னார்கள், வமௌத்தில் ஃபுஜ்ஆ, திடீர் மரணங்களின் மூலமாக சோதிக்கப்படுவார்கள். இதனையும் கண்கூடாக நேரடியாக பார்க்கிறோம். நான்கதாக சொன்னார்கள், மிக முக்கியமான விடயம், இப்தலாஹுமுல்லாஹு பிஜௌரில் ஹுக்காம், பாவத்தை விரும்பி செய்கிறோமா? கண்ணியமானவர்களே, படத்தை விட முடியாதா? பாட்டை விட முடியாதா? சீரியல் பார்க்காமல் இருக்க முடியாதா? இரவு இரண்டு மணி வரைக்கும் மூன்று மணி வரைக்கும் பார்க்கிறோமா? அதிலே மூழ்கி செய்கிறோமா? விரும்பி செய்கிறோமா? சொன்னார்கள் கடைசியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்தலாஹுமுல்லாஹு பிஜௌரில் ஹுக்காம், மோசமாக மனமுரண்டாக ஆட்சி செய்யக்கூடிய கொடுங்கோல் அரசர்களை அல்லாஹ் சாட்டி விடுவான். கண்ணியமான சகோதரர்களே, அன்பான நண்பர்களே, இதன் மூலமாக விளங்க வரக்கூடிய மிக முக்கியமான விடயம், இந்த தேர்தலின் மூலமாக எங்களுடைய வாக்குகளின் மூலமாக எந்த ஒன்றும் நடக்க மாட்டாது. வாக்கை செலுத்தத்தான் வேண்டும். மார்க்க அடிப்படையில் கட்டாயப்படுத்துகின்றார்கள், அவர்களுடைய உரிமைகளை செலுத்தத்தான் வேண்டும். என்றாலும் சகோதரர்களே, நல்ல அரசரை அது தீர்மானிக்க மாட்டாது. நல்ல அரசர்களையோ கெட்ட அரசர்களையோ தீர்மானிப்பது எங்களுடைய அமல்கள். அமாலுக்கும் உமராவுக்கும். உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்வார்களாம், உங்களுடைய அமல்கள் தான் உங்களுடைய அரசர்கள்.
நீங்கள் நூற்றுக்கு நூறு காலை எழுந்ததிலிருந்து இரவு பத்து மணிக்கு படுக்க செல்லும் வரைக்கும் அல்லாஹுக்கு பொருத்தமாக நடந்தால் நான்கு நேர்வழி பெற்ற ஹலீஃபாக்களை போன்றவர்கள் உங்களை ஆட்சி செய்வார்கள். இதற்கு நேர் மாற்றமாக நீங்கள் இருப்பீர்களா? காலையிலிருந்து மாலை வரைக்கும் பாட்டு, படம், சீரியல், மோசமான காட்சிகள், மோசமான கொடுக்கல் வாங்கல், பொய், கீபத், இன்னோர் என்ன பாவங்களில் ஈடுபட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மனமுரண்டாக ஆட்சி செய்யக்கூடிய கொடுங்கோல் அரசர்கள் தான் ஆட்சி செய்வார்கள். எனவே சகோதரர்கள்.